ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Sri முருகன் திருமண தகவல் மையம் and Gowri Shankar communication Sri Murugan triple seven YouTube channel subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட உங்கள் சிந்து பிரியதர்ஷினி உங்கள் கும்பகோணத்தை சேர்ந்தவங்க அவங்க நம்மக்கிட்ட பதிவு பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அவங்க விரும்பின மாதிரி ஒரு அன்பான வரன் வந்து அமைஞ்சிருக்கு. மிகுந்த மன மகிழ்ச்சி அளிக்கிறது. நம்ம மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறோன்னா பார்த்திங்கன்னா நம்ம குரூப்பில் போடுற புதன்கிழமை ப வெள்ளிக்கிழமையும் ஜாதகம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து நீங்கள் வந்து எதையுமே அலட்சியப்படுத்தாமல் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் நீங்கள் ரிலாக்ஸாக நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அதை ஜாதகத்தை பொண்ணுங்க ஜாதகமாக இருந்தாலும் சரி பசங்க ஜாதகம் சரி அதை வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக ப வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு hundred and hundred percent success கொடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து அந்த கல்யாணம் நேரங்கிறது இருந்துச்சுன்னா கரெக்டாக மூணு மாதம் தான், அதற்கு மேலே வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து திருமணம் அது வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.